தாராபுரம் அருகே கோட்டாட்சியரின் உத்தரவையும் மீறி கோழி பண்ணைக்கு தீவனம் கொண்டு வந்ததால் கிராம மக்கள் தீவன லாரியை வழிமறித்து கோழி பண்ணையை முற்றுகை, வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மானூர்பாளையம் அருகே உள்ளது கருப்பட்டிப்பாளையம் கிராமம். இங்குள்ள தனியாருக்கு சொந்தமான கோழிப்பண்ணை கடந்த 2 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இதில் 1800 முட்டை கோழிகளை மட்டும் வளர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உத்தரவு அமலில் இருக்க, கூடுதலாக 5000 கோழிகளுக்கு மேல் வளர்க்கும் விதத்தில் கோழி பண்ணையை விரிவுபடுத்தும் செயலில் நிர்வாகத்தினர் ஈடுபட்டனர். இது பற்றி அறிந்த கிராம மக்கள் கோழி பண்ணையால் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார 10ற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கும் பெரும் பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தாராபுரம் கோட்டாட்சியர் ஆகியோர்களுக்கு புகார் அனுப்பினர். இந்நிலையில் மேலும் 5000 கோழிகளை பண்ணைக்குள் கொண்டு வர முயற்சி நடந்ததால் இது பற்றிய கிராம மக்களின் புகாரை அடுத்து நடவடிக்கை எடுக்க கோரி தாராபுரம் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்த தயாரான கிராம மக்களிடம் கடந்த நவம்பர் 19ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு முறையான அனுமதி பெற்ற பின்பு கூடுதல் முட்டை கோழிகளை பண்ணைக்குள் கொண்டு வர வேண்டும், அதுவரை பண்ணையில் எந்த ஒரு மாற்றமும் செய்யக்கூடாது என பேச்சுவார்த்தையில் எழுத்துப்பூர்வமான முடிவு எட்டப்பட்டது. இந்நிலையில் கோட்டாட்சியரின் உத்தரவையும் மீறி கூடுதல் முட்டை கோழிகளையும் அதற்கான தீவன முட்டைகளையும் ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி கிராமத்திற்குள் வந்து கோழி பண்ணைக்குள் செல்ல முயன்றது. இதில் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் திரண்டு வந்து தீவனம் ஏற்றி வந்த லாரியை மட்டும் சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் கருப்பட்டி பாளையம் கிராமத்திற்குள் மீண்டும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. சம்பவம் பற்றி அறிந்த தாராபுரம் தாசில்தார் திரவியம் மற்றும் குண்டடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நேராமல் பொதுமக்களை தடுத்து நிறுத்தி தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். காலை 9 மணி முதல் மாலை 7:30 மணியை கடந்துமே ஒரு முடிவும் எட்டப்படாத நிலையில் கிராம மக்கள் பண்ணையின் முன் கோழி தீவன லாரியை சிறைப்பிடித்தவாறு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் தொடர் பதட்டம் நீடித்தும் வந்தது. இந்நிலையில் எதிர்வரும் வியாழக்கிழமை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அல்லது தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மீண்டும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டதால் விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு தற்காலிகமாக கலைந்து சென்றனர். சம்பவத்தால் காலை 9:30 மணி முதல் மாலை 7:30 மணி வரை பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.